ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போகிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளான்ஸ் வரப்போகுது. இந்த பிளான்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் மற்ற வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த unboxing வீடியோ நான் எப்போவோ போட்டிருக்க வேண்டியது. நிறைய வீடியோஸ் இருக்குங்காட்டி இதை நான் கவனிக்க முடியலிங்க. இப்போ நம்ம unboxing வீடியோஸை பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பேக் பண்ணி அமுச்சுட்ருக்காங்க. நான் இது கேரளாலேருந்து ஆர்டர் பண்ணேன். அங்கே வந்து பிளான்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒரு க்ரீன் கலரில் எல்லோ கலர் டாட் இருந்த மாதிரி, அது வந்து என்னென்னா குரோட்டன்ஸுங்க. குரோட்டன்ஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். வெயிலில் வச்சுன்னா கலர் அப்படியே எடுத்து கொடுக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த இது பார்க்குறது வந்து இது பார்த்தா தான் ப்ரௌன் கலரில் இருக்குங்க. ஆனால் வளர வளர அப்படியே சூப்பரான ஒரு பிங்க் கலரில் வருங்க. இது வந்து ட்ரெஸ்ஸினா, பிங்க் ட்ரெஸ்ஸினா. இதுவும் வந்து அதே மாதிரி தான். வெயிலில் வைக்க வைக்க அது என்ன ஆகும் அப்படின்னா கலர் அப்படியே சூப்பராக வருங்க. வெயில்னா அது ஒரு நேரம் வெயில் அடிக்கும், ஒரு நாள் வந்து நிழல் வந்துடும் இல்லைங்களா. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ஆனால் சூப்பராக வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பிளான்ட் வந்து எனக்கு ஃப்ரீயாக அமுச்சு விட்ருக்காங்க. மற்றதெல்லாமே நான் வந்து பணம் கொடுத்து வாங்கினதுங்க. இது வந்து எனக்கு ஃப்ரீ. என்னென்னா calathea and arrow leaf aglaonema. Calathea plant வந்து எனக்கு நிறைய பிளான்ட் நான் காசு கொடுத்து வாங்கினது வரலிங்க. ஆனால் ஃப்ரீயாக எனக்கு அவங்க அமுச்சுட்ருக்காங்க. சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தான் சூப்பரான பிளான்ட்ஸு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளான்ட்ஸுங்க. ஆக்சிஜன் பியூரிஃபை இன்டோர் பிளான்ட்ஸுங்க. அதுலேயும் நிறைய வகைகள் இருக்குது. என்னென்னா நம்ம மணி பிளான்ட்ஸ் தாங்க. மணி பிளான்ட்ஸை நம்ம போத்தோஸ்ன்னு சொல்லுவோம். இதில் நிறைய வகைகள் இருக்குது. என்னென்னா என்ஜாய் போத்தோஸ் இருக்குது. என்ஜாய் போத்தோஸ் நான் லாஸ்ட்டாக காமிப்பேன். Golden pothos, marble pothos, Manjula pothos and basket பிளான்ட்டுன்னு ஒன்று இருக்குங்க. அதுவும் நான் உங்களுக்கு மற்ற வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து நான் ஹேங்கிங் பிளான்ட் மாதிரி வச்சுருக்கேன். ஜன்னலில் வச்சுருப்பேன். நீங்கள் மற்ற வீடியோவில் பார்க்கும்போது அது தெரியும். இப்போலாம் அருமையாக வந்துட்டுருக்குங்க பிளான்ட்ஸ் எல்லாம். நம்ம பராமரிக்கிறது தான் இருக்குது. அதுவும் நம்ம அன்பாக நம்ம அதுவும் ஒரு உயிராக நினச்சி நம்ம வச்சோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் அது தப்பிச்சு வந்துடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இதுக்கு வந்து சயின்டிஃபிக் நேம் வந்து நிறையா இருக்குங்க. பட் நாம் வந்து அதிகமாக சொல்கிறது வந்து வாட்டர் மொசைக் அப்படின்னு சொல்லுவோம். இது தண்ணி மேலே வந்து அப்படியே அழகாக படர்ந்துருக்குங்க. இதையும் நான் இன்னும் ஒரு டைம் கூட காமிக்கல. ஆனால் நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்குறக்கே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வரப்போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளான்ட்டுங்க. இது அவ்வளோ ஆசையாக நான் இது வாங்கினேங்க. இது என்னென்னா மில்கி வே பேம்பு, மில்கி பேம்புங்க. பார்த்தா நம்ம பால்வெளி மண்டபத்தில் நட்சத்திரங்கள் எப்படி மின்னுது இல்லையா, அதே மாதிரி இருக்குங்க. க்ரீன் கலர் லீஃபில் அந்த மஞ்சள் கலர் நட்சத்திரங்கள் மாதிரி அவ்வளோ அழகான பிளான்ட்டுங்க அது. பாருங்கள், அது கூட இருக்கிறது அந்த க்ரீன் கலர் பிளான்ட்டு தான் வந்து நியான் போத்தோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மணி பிளான்ட் வகையை சேர்ந்தது. இது நல்லா லீஃப் நல்லா கெட்டியாக இருக்குங்க இந்த பிளான்ட்டு. நெக்ஸ்ட் வந்து எபீசியா. அதுக்கப்புறமும் எனக்கு பிடிச்ச பட்டர்ஃப்ளை பிளான்ட் இவங்க கிட்ட தாங்க வாங்கினேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான பட்டர்ஃப்ளை பிளான்ட்டு. குட்டியாக ஒரு 3 லீஃப் என்னமோ அமுச்சுட்ருந்தாங்க. இந்த 3 லீவ்ஸ் கூட புதுசு புதுசாக ஒவ்வொன்றா வந்து இப்போ நிறையா ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய தொடர்ச்சியும் இருக்குங்க. இன்னும் அந்த பிளான்ஸ்னு இருக்குது இல்லைங்களா பாக்கி, அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.